Milky Mist paneer, high protein paneer.
தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய முதல் நாளே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில முடிஞ்சது. சட்டமன்றத்துல அரசியல் செய்வது ஆளுநரா ஆளுங்கட்சியா?
ஏற்கனவே ஒரு திங்க் ஒரு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இல்ல இதை நீ ஃபாலோ பண்ணக்கூடாது, நான் சொல்றதை நீ ஃபாலோ பண்ணா யாரு இவரு?
Head of the state sir.
Head of the state, nominal head, rubber stamp, postman.
இல்ல, அது உங்களோட விமர்சனம். ஆனா கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி இல்ல.
என்னுடைய விமர்சனம் இல்லை, என்னுடைய விமர்சனம் இல்லை. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து உச்சநீதிமன்றம் எப்படி இன்டர்பிரேட் பண்ணி பல சமயங்கள்ல சொல்லியிருக்கோ அதை தான் உங்களுக்கு சொல்றேன். Rubber stamp, postman, yes man. அதை தாண்டி அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஐயா, தமிழ்நாட்டுக்கும் ஆளுநர் ரவிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் மீதோ தமிழ்நாட்டின் நலனின் மீதோ அக்கறையே இல்லாத இந்த ஆளுநர் எதற்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
இல்ல, நீங்க அடையாள ரீதியா போகிறீங்களா? அது
இல்ல, அடையாளம் இல்ல.
இப்போ ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்கும் தொடர்ச்சியான இந்த மோதல் போக்குன்றது மாநிலத்தோட நிர்வாகத்துல வந்து பாதிக்கும் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே பல்வேறு சட்டங்கள் வந்து ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போடாத சூழல்ல இப்படி ஒரு பிரச்சனைன்றது மாநிலத்துக்கு வந்து நல்லதா?
இப்ப ஆளுநர் சொல்றதெல்லாம் மோதல் போக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஆளுநர் சொல்றதெல்லாம் சரின்ட்டு போயிடலாமா?
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தோடைய அந்த விவகாரத்தை திசை திருப்பதான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நீங்க கையில எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
அவர் கொஞ்சம் மானம் ரோஷம் இருக்கக்கூடியவராக இருந்தால் தமிழ்நாட்டை விட்டு விலகி ஓட வேண்டும்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் திமுகவின் செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய முதல் நாளே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில முடிஞ்சது. ஆளுநர் அவருடைய உரையை வாசிக்காமலே வெளிநடப்பு பண்ணிட்டாரு. சட்டமன்றத்துல அரசியல் செய்வது ஆளுநரா ஆளுங்கட்சியா?
இதுல சந்தேகம் என்ன உங்களுக்கு? அஃப்கோர்ஸ் ஆளுநர் தான். அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தை பொறுத்தவரை என்னன்னா ஒரு மரபு இருக்கு. நம்ம வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ரி ஃபார்மை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சட்டமன்றத்துடைய நடவடிக்கைகள் எப்படின்னா, ஒன்று மரபு வழி, அதாவது தொடர்ந்து என்ன வந்து பழக்கத்தில் இருக்கிறதோ அது அப்படியே சட்டமாக கருதப்படும், மரபு வழி சட்டம்னு சொல்லி சொல்லலாம் இதை. இன்னொன்று வந்து இயற்றப்பட்ட சட்டங்கள் யார் பண்ணணும்னா அதுக்கு இவருக்கு ஸ்பீக்கருக்கு வந்து அதிகாரங்கள் இருக்கு. நம்முடைய சட்ட மன்றம் வந்து அதை வந்து இது பண்ணலாம், ரெடி பண்ணலாம், சட்டத்தை இது பண்ணி அமுல்படுத்தலாம்.
அதற்கான விதிகள் தனியாக இருக்கு. ஆனால் இந்த இதை பொறுத்த வரைக்கும் தேசிய கீதமா தமிழ் தாய் வாழ்த்தா அப்படின்னும் போது தொடர்ந்து நம்முடைய சட்டசபையில வந்து நாம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய மரபு, அதாவது எந்த சட்டமும் கிடையாது, இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த ரூலும் கிடையாது. சட்டம் என்ன சொல்ல, மரபு என்ன சொல்லுது அப்படின்னா, என்ன மரபை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பிக்கும் பொழுது, முடிக்கும் பொழுது தேசிய கீதம். ஸோ இதுதான் இவர் வேண்டுமென்ற, இது இவருக்கு தெரியும்.
இந்த மரபுன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சி காலத்தையும் மாறிக்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆஹா மரபுன்றது வந்து தொடர்ந்து நாம் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணதுனால தான் அது வந்து ஒரு மரபு. மாறிக்கிட்டே இருந்தால் அது வந்து அந்த மரபுன்ற அந்த ஒரு இது வராது, அந்த ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்காது அதற்கு.
அப்ப அதிமுக ஆட்சி காலத்தையும் இதே நாள் நடைமுறையா இருந்தது.
ஆமா, இதுதானே நடைமுறையா இருந்துச்சு. இப்போ இதுக்கு முன்னே போன வருஷம் இதானே நடைமுறை, இதுக்கு முன்னாடி வந்தார்ல அப்போ இதானே நடைமுறை. இது என்ன புதுசா இப்போ இந்த நடைமுறையை புகுத்துன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஏதோ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே புகுத்தினோம், அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்திருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இதுதான் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு மரபு. இல்ல ஒரு மரபை நீங்க வந்து தொடர்ந்து மாற்றாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து அது வந்து சட்டத்திற்கான வலிமையை அது பெறுகிறது. அந்த மரபை நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் சட்டம் தான் இயற்ற வேண்டும்.
இல்ல, இப்போ ஆளுநர் அவர்கள் வந்து தேசிய கீதம் வாசிங்கன்றது என்ன அந்த அளவுக்கு மரபுக்கு புறம்பானதா இருக்கதா பாக்குறீங்க?
இல்ல, மரபுக்கு புறம்பு அப்படின்றது இல்லை. என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு திங்க் ஒரு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இல்ல இதை நீ ஃபாலோ பண்ணக்கூடாது, நான் சொல்றதை நீ ஃபாலோ பண்ணா யாரு இவரு?
Head of the state sir.
Head of the ஸ்டேட்டா? Executive head, nominal head, rubber stamp, postman.
இல்ல, அது உங்களோட விமர்சனம். ஆனா கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி இல்ல.
என்னுடைய விமர்சனம் இல்லை, என்னுடைய விமர்சனம் இல்லை. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து உச்சநீதிமன்றம் எப்படி இன்டர்பிரேட் பண்ணி பல சமயங்கள்ல சொல்லியிருக்கோ அதை தான் உங்களுக்கு சொல்றேன். Rubber stamp, postman, yes man. அதை தாண்டி அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அவருக்கு எப்ப அதிகாரம் இருக்கு அப்படின்னா, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பதவியேற்பதற்கு முன்னால யாரை ஆட்சி அமைக்க கூப்பிடுறது, அப்பதான் அவருக்கு அதிகாரம். Little leverage to little play அங்கதான் இருக்கே தவிர அதை தாண்டி டிஸ்கிரிஷன், ஆளுநருக்கு அதிகாரம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல அப்படி ஒரு அதிகாரத்தை ஆளுநருக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ அவர் வந்து ஹெட் ஆஃப் the state அது இதுன்னு எதை வேணா பேசிக்கலாம். ஆனா ஆனா அவருக்கு அரசியலமைப்பு சட்டப்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின்படியும் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
இல்ல, சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப ஆளுநர் வரார் அப்படின்னா அவர் ஒரு அவருக்கு மரியாதை கொடுக்கறது ஒரு மரபு தானே. அப்ப அவர் சொல்ற ஒரு விஷயத்த வந்து ஏன் செயல்படுத்துறதுல தயக்கமா இருக்குங்க?
அப்சல்யூட்லி. இல்ல இல்ல இப்போ அதாவது என்னன்னா, ஏற்கனவே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை மாத்து அப்படின்னு சொல்லி ஆளுநர் வந்து சட்டசபையில வந்து சொல்லலாமா? அப்ப என்ன செய்யணும்? இல்லைங்க இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஒரு வேண்டுகோளா கொடுக்கணும்.
இல்லை இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை செய்யலாம். Anybody can do that. அதை அவர் செய்திருக்கலாம். அதை செய்யாம அங்க உட்காந்துக்கிட்டு அவருடைய நோக்கம் என்ன? அங்க அவருடைய நோக்கம் வந்து படிக்கக்கூடாது, தமிழ்நாட்டு தமிழ்நாடு அரசு ரெடி பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆளுநர் உரையை படிக்கக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவா இருந்திருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டின் மீது அவருக்கு வெறுப்பு.
இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து அவர் வாசிச்சிருக்காருல்ல, இப்ப வாசிக்கிறதுல என்ன
எப்படி வாசிச்சார்? என்ன வாசிச்சார்? எப்படி வாசிச்சார்? அதுவும் விமர்சனத்துக்கு தானே உள்ளாச்சு. எல்லாத்தையும் வந்து வெட்டி ஒட்டி அவருக்கு என்ன நினைச்சதோ அவருக்கு தோணியதெல்லாம் வாசிச்சார். அப்படி வாசிக்க கூடாதுன்னு கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. அதனால அவருக்கு வந்து ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்க போல இருக்கு. இந்த திராவிடம்ன்ற வார்த்தையை அவருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேர் அவருக்கு ஒவ்வாததாக இருக்கிறது. ஒரே கேள்வியை தான் கேட்கிறான், ஐயா தமிழ்நாட்டுக்கும் ஆளுநர் ரவிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறோம். தமிழ்நாட்டு மக்களின் மீதோ தமிழ்நாட்டின் நலனின் மீதோ அக்கறையே இல்லாத இந்த ஆளுநர் எதற்குன்னு சொல்லி கேட்கிறோம்.
இல்ல நீங்க அடையாள ரீதியா போகிறீங்களா? அது
இல்ல அடையாளம் இல்லை. சி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லுங்களேன். தமிழ்நாடு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்காருன்னா சொல்லுங்களேன். ஒண்ணுமே இல்லை.
இல்ல, ஆளுநர் மக்களால தேர்ந்தெடுக்கப்படல.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மக்கள் கிட்ட தானே வரி, மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறாரு. எது என்னன்னு சொல்லி ஓத்து எடுக்கிறாரு. அவருடைய என்னன்னு சொல்லி I will protect and defend the கான்ஸ்டியூஷன்றாரு. And for the work for the welfare of the people of Tamil Nadu, wellbeing of the ஸ்டேட்னு சொல்லி சொல்றாரு. அதை தான் கேட்குறேன். அதனால கேட்குறேன், என்ன நல்லது பண்ணியிருக்காருன்னு கேட்குறேன்.
அதை தாண்டி இப்ப ஆளுநர் அவர்கள் வந்து வெளியில வந்ததுக்கு பிறகு ஒரு ட்வீட் ஒண்ணு போறாரு. அதன் பிறகு அது மாற்றி அமைக்கப்படுது. தேசிய கீதத்தை வந்து ஆளும் அரசு வந்து அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, தேசிய கீதத்தையும் வந்து அவமரியாதை செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ அப்போ ஆயிரத்தி இவங்க இவர்களுடைய கூற்றை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தமிழ்நாடு சட்டசபை வந்து தேசிய கீதத்தை அவமரியாதை செய்து வந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆளுநர் இது மாதிரி எழுப்பியிருக்கிறாரா கேள்விகளை? இல்லை ஏதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர் எழுப்பியிருக்கிறாரா? இவங்க பாவம் தமிழ்நாட்டு அரசின் மீது தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய முதல்வரும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியும் மக்கள் செல்வாக்கையும் கண்டு இவர்களுடைய ஆற்றாமை, அச்சம், அந்த அச்சத்துடைய வெளிப்பாடு தான் இப்படி ஒண்ணுமில்லாத நான் இஷ்யூஸை தூக்கி இதை அதை செஞ்சுட்டாங்க, அதை இது இப்படி பண்ணிட்டாங்க. இது வந்து எப்படின்னா இன்னொரு வகையானது, இந்துக்களின் மனதை புண்படுத்தி விட்டார்கள், எங்களுடைய மனதை புண்படுத்தி விட்டார்கள்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதோட இன்னொரு நீட்சி தான் இது.
இல்ல, திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கு இல்லையா, ஆளுநர் வச்சு ஏன் அவங்க பயன்படுத்தணும்?
இது என்ன நீங்க வந்து புதுசா தமிழ்நாட்டுல வந்து கேட்கிற மாதிரி இருக்கே உங்களுடைய கேள்வி. ஆளுநரை வச்சுதான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை தடவை ஆளுநரை வச்சு குட்டு வாங்கினாங்க, உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. எப்படி நீங்க வந்து தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் கேள்வி கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. தமிழ்நாடு அனுப்பிய ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் ஸ்டால் பண்ணக்கூடிய எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க. நீட்டு சட்டத்தை வந்து இவர் சட்டவிரோதமாக இவர் வாங்கி வச்சாரு. அப்புறம் உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு தானே ஓட்டினாரு.
மாத்திக்கிட்டு ஓட்டினார்ல, அப்ப என்ன காரணம்? அப்போ வந்து ஆளுநர் வந்து அரசியல் ரீதியாக செயல்படவில்லைன்னு சொல்ல முடியுமா இவருடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டு? ஸோ அந்த அடிப்படையில், அவருடைய நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஆளுநர் தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ் திமுகவிற்கு எதிராக செயல்பட்டு கொண்டு வருகிறார். பாஜகவுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறார். ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலியாக செயல்பட்டு வருகிறார்.
இல்ல சார், இப்படி ஒரு விஷயம் செஞ்சா அது பாஜகவுக்கே பின்னடைவா வராதா? இது அவங்களுக்கு தெரியாதா பாஜகவுக்கு?
இல்ல, பாஜக அதாவது என்னன்னா எல்லாம் அவங்களுடைய பர்சனல் அஜெண்டாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆளுநருக்கு ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்கு. என்ன அஜெண்டா அப்படின்னா, அவருக்கு வந்து முடிஞ்சு போச்சு அவருடைய பதவிக்காலம், நீட்டிப்பு கொடுத்தாங்களா இல்லையான்றது தெரியல. இதே போல எதிர்கட்சிகளுக்கு, எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்துக்கு தொல்லை கொடுத்து கொண்டு வந்த ஒரு ஆளுநர் வந்து இன்னைக்கு வந்து வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. தாங்கர், ஜெக்தீப் தாங்கர் அவர்கள் வந்து வைஸ் பிரசிடென்டா இருக்காரு.
ஜெகதீப்.
இவருக்கு வந்து அந்த எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்றதுனால அந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ன்ற அந்த பதவி மேல ஒரு கண்ணு. இவர் வந்து என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நான் அந்த பதவிக்கு தகுதியானவன் நினைச்சுக்கிறாரு. ஸோ எப்படியாவது இந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஒரு சிக்கலை உருவாக்கி பர்சனல் அஜெண்டா அது வந்து அவருடைய கண்ணை மறைக்கிறது. அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறி அவரை நடக்க வைக்கிறது.
இப்போ ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்கும் தொடர்ச்சியான இந்த மோதல் போக்குன்றது மாநிலத்தோட நிர்வாகத்துல வந்து பாதிக்கும் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே பல்வேறு சட்டங்கள் வந்து ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போடாத சூழல்ல இப்படி ஒரு பிரச்சனைன்றது மாநிலத்துக்கு வந்து நல்லதா?
கரெக்டு. இந்த கேள்வி யாருக்கிட்ட கேட்கணும்? நீங்க ஆளுநர் தான் கேட்கணும். இப்போ ஆளுநர் சொல்றதெல்லாம் மோதல் போக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ஆளுநர் சொல்றதெல்லாம் சரின்ட்டு போயிடலாமா? அப்போ என்ன ஆகும்? அப்படியும் பாதிப்பு தானே வருது. ஆளுநர் சொல்வதெல்லாம் சரின்னு ஏற்றுக்கொண்டாலும் அது மா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு, தமிழ்நாட்டுடைய நலனுக்கு பாதிப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு ஆளுநர் இருந்தார், அவர் கேள்வி கேட்டதுனால தானே ஸ்டாப் ஆச்சு. ரிவ்யூ போனார்னாரு. ரிவ்யூ போக முடியுமா அவரு? யார் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தினா? அதிமுக வாளா இருந்தார்கள். யார் பண்ணா? திமுக பண்ணிச்சு. திமுக நிர்வாகிகள் மேல வழக்கு போட்டாங்க, சிறையில் அடைச்சாங்க. ஆனா ஸ்டாப் பண்ணாரா இல்லையா? இப்போ இந்த ஆளுநரை போக சொல்லுங்களேன், ரிவ்யூ மீட்டிங் போக சொல்லுங்களேன், மோதல் போக்கு வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுற முடியுமா?
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தோடைய அந்த விவகாரத்தை திசை திருப்பதான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நீங்க கையில எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
இப்போ வந்தது ஆளுநர், முறைச்சிக்கிட்டு போனது ஆளுநர், ஓடி போனது ஆளுநர், அப்புறம் திமுக இதை கையில எடுக்குது அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்ல நாளைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, பின்ன இப்படி இப்போ ஒரு தமிழ்நாட்டிற்கு எதிர் நலனுக்கு எதிராக தமிழ்நாட்டுடைய சட்டசபையின் மாண்பினை குலைப்பது போல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுநரை எதிர்த்து பின்ன என்ன பண்ணுவாங்க? அவருக்கு என்ன லாவணியா பாட முடியும்? அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் தான் நடத்த முடியும்.
ஆனா சார், ஆளுநர் எங்க தமிழ்நாட்டையும் தமிழ் தாய் வாழ்த்தையும் எங்க சார் இழிவுபடுத்தினாரு?
சட்டசபையுடைய மாண்புன்னு ஒன்று இருக்குல்ல, எதுக்கு அவருக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? அந்த உரையை படிக்க தானே சம்பளம். அவர் செய்யற ஒரே வேலை அதுதான். அதை கூட நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
அது வந்து சட்டசபையுடைய மாண்பை, தமிழ்நாட்டுடைய மாண்பை, தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ண கிடக்கை, will of the people of Tamil Nadu is represented there in the assembly. அங்க வந்து நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு ஓடுறாருன்னா என்ன ஒரு கேவலம்.
இல்ல தமிழ்நாட்டை இழிவுபடுத்துறதா நம்ம அர்த்தமா?
அப்சல்யூட்லி. வேற என்ன? டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸிங்க. டெம்பிள் ஆஃப் டெமோக்ரஸில நான் வந்து பண்ண மாட்டேன், நான் போய் பேச மாட்டேன். உனக்கு இருக்க ஒரே வேலை அதுதான், அதை தாண்டி எந்த வேலையும் கிடையாது. ரப்பர் ஸ்டாம்பு தான். ரப்பர் ஸ்டாம்பு கூட அதிகாரிகள் by the order of governor கையெழுத்து கூட போட வேண்டாம், ரப்பர் ஸ்டாம்பு தான். செய்ய வேண்டிய ஒரே வேலை இதுதான். அப்புறம் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு ஓடி போனா அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
இப்ப எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு, ஆளுநர் அவர்கள் புறக்கணிக்கவில்லை அப்படின்றத வந்து செய்தியாளர்கள்ட்ட சொல்லியிருக்காரு சார்.
கள்ள கூட்டணி இப்போ வந்து நேரடி கூட்டணியா மாறுது, அவ்வளவுதான்.
இல்ல ஆளுநருக்கு தானே அவர் சொல்றாரு.
ஆளுநர் அதுதாங்க எப்பா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுநரும் வேற இல்லை, பாஜகவும் வேற இல்லை, ஆர்எஸ்எஸும் வேற இல்லை. இவங்க வந்து எவ்வளோ தெளிவாக விளக்குனேன், எப்படி அவர் தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாட்டுடைய மாண்பிற்கு எதிராக பேசியிருக்காருன்னு சொல்லி பாயிண்ட் அவுட் பண்றேன். இவங்க வந்து மாநில கட்சி திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு, அண்ணா பேரை கட்சியில வச்சுக்கிட்டு மாநில சுயாட்சிக்கு எதிராக, அதுதான் உங்களுக்கு இதுக்கு இப்படி இது கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் இதுக்கு முன்னாடி அந்த பன்வாரிலால் இதையும் சொன்னேன். அப்ப என்ன அதிமுக என்ன பண்ணாங்க? சும்மா உட்காந்துருந்தாங்க,
இல்ல அவங்க சட்டமன்றத்துல இருந்தாங்க இல்லையா, அதனாலதான் அவங்க சொல்றாங்க ஆளுநர் வந்து புறக்கணிக்கல அப்படின்றத பாயிண்ட் அவுட் வைக்கிறாங்க.
பேசலன்றதே புற பேசாம போயிட்டாரு. அப்புறம் அதை புறக்கணிப்பா இதை என்ன என்னன்னு எப்படி சொல்லுவீங்க? அதை ஒதுக்கி வைத்து விட்டார்னு சொல்லலாமா? புறக்கணிப்புன்னு சொல்லலாம்னா? கள்ள கூட்டணி இவ்வளவு நாள் தொடர்ந்தது. அந்த கள்ள கூட்டணியை வந்து இப்போ வந்து நேரடியாக நல்ல கூட்டணியாக மாற்ற வேண்டும் என்று அச்சாரம் போடுகிறார்கள். அந்த அச்சாரம் தான் இன்னைக்கு வந்து ஆளுநருக்கு வந்து பாராட்டு பத்திரம்.
இல்ல அவரே சொல்றாரு எதிர்கட்சி தலைவர்ன்றத நீங்க தான் சொல்றீங்க, செய்தியாளர்கிட்டே சொல்றாரு. ஆனா சட்டமன்றத்துக்குள்ள எனக்கு அந்த மரியாதை கிடைக்கல அப்படின்றத சொல்றாரு சார்.
மரியாதை அவங்களுடைய நடவடிக்கைகள் அதை பொறுத்து தானே கிடைக்கும். உள்ள எப்படி எதிர்கட்சி தலைவர்னா என்ன, எப்படி என்ன மரியாதை எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல நமக்கு.
ஓகே, இப்ப நாளைக்கு நடக்கிற அந்த கூட்டத்துல உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு சார்?
பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும்னு சொல்லி அண்ணன் சிவசங்கர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ம்.
அவர் கொஞ்சம் மானம் ரோஷம் இருக்கக்கூடியவராக இருந்தால் தமிழ்நாட்டை விட்டு விலகி ஓட வேண்டும், தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், ராஜினாமா செய்து விட்டு போகணும் தமிழ்நாட்டை.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இந்த ஆளுநர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கணும் அப்படின்றதையும் ஸ்டாலின் அவர்களே சொல்றாரு இல்லையா?
சி அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய கோர முகம் இப்படி வெளியில வந்துகிட்டே இருக்கு. ஸோ என்னன்னா மக்களுக்கு வந்து டெய்லி ரிமைண்டர், எவ்வளவு மோசமானவங்க இவங்க, எப்படி வந்து தமிழ்நாட்டின் நலனுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த எண்ண கிடக்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்றத ஆளுநர் வந்து தொடர்ந்து இப்படி வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். அந்த அடிப்படையில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு எதிரான அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் தொடரும்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் இங்கே ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கூட்டு பெருங்காயம்.
Milky Mist paneer, high protein paneer.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.